கோயம்புத்தூர் மாநகராட்சியில் 2025-2026க்கான வரவு செலவு திட்ட அறிக்கை சமர்ப்பிக்கும் மாமன்ற சிறப்பு கூட்டம் இன்று மார்ச் 28ஆம் தேதி மதியம் 12 மணி அளவில் மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி தலைமையில் மாநகராட்சி பிரதான அலுவலக வளாகத்தில் உள்ள விக்டோரியா ஹால் கூட்டரங்கில் துவங்கியது. 2025-26 நிதியாண்டில் வருவாய் வரவினம் மற்றும் மூலதன வரவினம் மொத்தம் ரூபாய் 4617.33 கோடி, வருவாய் செலவினம் மற்றும் மூலதன செலவினம் மொத்தம் ரூபாய் 4757.16 கோடி என மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. இதனால் இந்த நிதியாண்டில் நிகர பற்றாக்குறை ரூபாய் 139.83 கோடியாகும். வெளியான அறிவிப்புகளில் சில முக்கியமானவை. கட்டமைப்பு: கோவை காந்திபுரம் கிராஸ்கட் சாலையில் ஒரே சமயத்தில் 200 முதல் 400 எண்ணிக்கையிலான 4 சக்கர வாகனங்கள் நிறுத்துவதற்கு ஏதுவாக பல அடுக்கு வாகன நிறுத்துமிடம் ரூபாய் 10 கோடி பொது நிதியில் நிறுவப்பட உள்ளது. இதேபோல் ரூபாய் 15 கோடிக்கு ராஜவீதியிலும் 4 சக்கர வாகனங்கள் நிறுத்துவதற்கு பல அடுக்கு வாகன நிறுத்துமிடம் நிறுவப்பட உள்ளது. மேலும் டிபி ரோடில் ஏற்கனவே உள்ள பல அடுக்கு வாகன நிறுத்தும் இடத்தினை பொது மற்றும் தனியார் பங்களிப்புடன் இயக்கி பராமரித்து பயன்பாட்டிற்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும். கேஜி தியேட்டர் சாலையில் வாகனங்களை நிறுத்துவதற்கு ஏதுவாக வாகனம் நிறுத்துமிடம் அமைக்க ரூபாய் 9.50 கோடி மதிப்பீட்டில் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. இத்துடன் இந்நிதியாண்டில் ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள அரசு காலி இடத்தில் 2 ஏக்கர் பரப்பளவில் வாகனங்கள் நிறுத்தும் இடம் அமைக்க ரூபாய் 8 கோடி மதிப்பில் பணி மேற்கொள்ளப்படும். கோயம்புத்தூர் மாநகராட்சியின் முக்கிய சாலைகளில் ஒன்றான காந்திபுரம் நஞ்சப்பா சாலை கிராஸ்கட் சாலை சந்திப்பில் கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த ரூபாய் 8 கோடி மதிப்பில் ஸ்கைவாக் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. கோயம்புத்தூர் மெட்ரோ ரயில் திட்டத்திற்காக நிலம் விபர திட்ட அட்டவணை மற்றும் நில அளவீடு குறித்து விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்யும் பொருட்டு ஜியோ ஸ்பேசியல் தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி நில அளவு பணிகளை மேற்கொள்ளும் உத்தேசம் ரூபாய் 2 கோடி செலவில் பணிகள் மேற்கொள்ளப்படும். கோயம்புத்தூர் மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட சத்தியமங்கலம் சாலை பகுதியினை விரிவாக்கம் செய்ய சென்னை மெட்ரோவிடமிருந்து நிதி ஒதுக்கீடு பெற்று டெக்ஸ்டைல் பாலத்திலிருந்து சூர்யா மருத்துவமனை வரை 1.2 கிலோமீட்டர் தூரத்திற்கு சுமார் 24 மீட்டர் அகலத்திற்கு நில ஆர்ஜித பணி மேற்கொள்ளும் பணிகள் ரூபாய் 154 கோடி செலவில் மேற்கொள்ளப்படும். கோயம்புத்தூர் மாநகராட்சி பகுதிகளில் மின் வாகனங்களுக்கு சார்ஜிங் வழங்க 20 இடங்களில் சார்ஜிங் மையம் அமைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். வெள்ளலூர் குப்பை கிடங்கில் தீ விபத்து ஏற்படும் நேரங்களில் தங்கு தடையின்றி தண்ணீரை கொண்டுவர கூடுதலாக மின் மோட்டார்கள் மற்றும் குழாய்கள் அமைக்க ரூபாய் 60 லட்சம் மதிப்பீட்டில் பணிகள் மேற்கொள்ளப்படும். கோயம்புத்தூர் மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் 3 திட்ட சாலைகளை ஐஸ்வர்யா நகர் முதல் மருதமலை சாலை வரை உள்ள 30 அடி அகல திட்ட சாலை, சரவணம்பட்டி துடியலூர் பிரதான சாலை முதல் மீனாட்சி நகர் வழியாக அண்ணா நகர் வரை 60 அடி அகல திட்ட சாலை, துடியலூர் சரவணம்பட்டி பிரதான சாலையை இணைக்கும் தென்வடல் திட்ட சாலை டான்பாஸ்கோ பள்ளி அருகில் அபிவிருத்தி செய்ய ரூபாய் 20 கோடி நிதி ஒதுக்கீடு கோரி நகர் ஊரமைப்பு துறைக்கு உத்தேசம் அனுப்பி வைக்கப்படும். நில ஆர்ஜித நடவடிக்கைகளை மேற்கொள்ள மாவட்ட நிர்வாகத்திற்கு நில விவர திட்ட அட்டவணை அனுப்பி வைக்கப்பட்டு அரசிடம் இருந்து நிதி ஒதுக்கீடு எதிர்பார்க்கப்படுகிறது. அரசு நிதி பெற்றவுடன் உரிய பணிகள் மேற்கொள்ளப்படும். உள்ளூர் திட்டக்குழும நிதி திட்டத்தின் கீழ் உள்ளூர் திட்டக்குழும நிதி 25-26 திட்டத்தின் கீழ் ரூபாய் 40.3 கோடி மதிப்பீட்டில் 101.49 கிலோமீட்டர் நீளத்திற்கு 624 எண்ணிக்கையிலான சாலை பணிகள் மற்றும் பொது நிதியின் கீழ் ரூபாய் 10.31 கோடி மதிப்பீட்டில் 26.66 கிலோமீட்டர் நீளத்திற்கு 201 எண்ணிக்கையிலான சாலை பணிகள் இந்த நிதியாண்டில் மேற்கொள்ளப்படும். இரண்டாம் கட்டமாக ரூபாய் 126.83 கோடி மதிப்பீட்டில் 279.99 கிலோமீட்டர் நீளத்திற்கு 2061 எண்ணிக்கையிலான சாலை பணிகள் இந்த நிதியாண்டில் அரசு நிதி உதவியுடன் மேற்கொள்ளப்படும். பாதாள சாக்கடை மற்றும் குடிநீர் வடிகால் பணிகளுக்காக தோண்டப்பட்ட சாலைகளில் பணிகள் மேற்கொள்ள மூன்றாம் கட்டமாக ரூபாய் 250.8 கோடி மதிப்பீட்டில் 572.94 கிலோமீட்டர் நீளத்திற்கு 4277 எண்ணிக்கையிலான சாலை பணிகள் இந்த நிதியாண்டில் எடுக்கப்பட்டு அரசு நிதி பெற்று பணிகள் மேற்கொள்ளப்படும்.